ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து இப்போ வந்து இறால் வந்து வந்துச்சு, அதான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஆற்று இறான்னு சொன்னாங்க, கடல் இறாவா என்னன்னு தெரியல. ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டி சைஸாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, சரின்னு வாங்கியாச்சு. இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கலாமான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிலோ வந்து நூற்றி இருபது அந்த மாதிரியும் விற்கிறாங்க. அது வந்து வளர்க்குற இறா, இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிற இறா அப்படின்னு சொன்னாங்க. இனி இதை க்ளீன் பண்ணி சமைக்கணும். குத்துது அங்கங்கே. ரேட் ஓகேவான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, ஓகேவா? ஃப்ரெஷ்ஷான ஆற்றுலேருந்து பிடிச்சி இறான்னு சொன்னாங்க, ஆற்று இறான்னு சொன்னாங்க. கடல் இறா வந்து வேறு மாதிரி இருக்கும், ஆற்று இறா ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து வளர்க்குற இறா ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சமைச்சு பார்த்துட்டு, சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, ஓகேவா? பாய். கிச்சன் ஃபுல்லாக கழுவும், அதனால சரி அப்படியே கொட்டிட்டேன். சரியா, நான் போய் கழுவிட்டு வரேன்.